Good morning student. என்ன ஸ்டூடெண்ட்ஸ், நான் வந்து குட் மார்னிங் சொல்கிறேன், யாருமே எனக்கு ரிப்ளை பண்ணாம அழுதுகிட்டே இருக்கீங்க. என்னாச்சு? எல்லாரும் எதுக்கு அழுவுறீங்க இப்ப? ஆமா யாழினி குட்டி, நீ எதுக்கு அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்க? மிஸ்ஸ பாரு. என்ன குட்டி, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த பக்கம் திரும்ப முதல்ல. வெரி குட், சொன்னவொடனே திரும்பினால குட் கேர்ள். சரி சொல்லுங்க, எதுக்கு எல்லாரும் இப்ப அழுதுட்டு இருக்கீங்க?
எனக்கு மம்மி வேணும்.
மம்மி வீட்டில் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்கல்ல, ஸ்கூலில் சமத்தா உட்காந்து படிக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் மம்மி. நீ சமத்தா மிஸ் சொன்னதை எழுதிட்டினா உன்னை நான் வீட்டுக்கு அனுப்பிடுவேன். நீ மம்மி கிட்ட போயிடலாம். ஓகே?
அப்பா அப்பா அப்பா, எங்க அப்பா கிட்ட சொல்ல பாரு. எங்க அப்பா கிட்ட.
என்ன என்ன சொல்லுவ உங்க அப்பா கிட்ட?
எங்க அப்பா வாத்தா, எங்க அப்பா உன்னை வந்து நல்லா அடிப்பாரு.
என்ன என்ன சொல்லுவ உங்க அப்பா கிட்ட?
நான் வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு 4 o'clock அனுப்புவாங்க, நீ அப்பதான் வீட்டுக்கு போகணும்.
நான் இங்க தூங்க மாட்டேன்.
நீங்க தான் தூங்கணும், போய் படுத்து தூங்கு போ.
நான் இங்க தூங்க மாட்டேன், நான் எங்க அப்பா கூட தான் தூங்குவேன்.
உங்க அப்பா கிட்ட சொல்றேன் இரு உன்னை.
நான் தான் எங்க அப்பா கிட்ட சொல்லுவேன்.
உங்க அப்பா கிட்ட நீயும் சொல்லு, நானும் சொல்றேன். உங்க அப்பா கிட்ட நீ கொஞ்சம் கூட அடங்க மாட்டேன்னு சொல்லுவேன்.
நான் எங்க அப்பா பொண்ணு, நான் எங்க அப்பா பொண்ணு.
நான் யாரு? நான் யாரு? நான் கூட தான் எங்க அப்பா புள்ள, எங்க அம்மா புள்ள.
இப்ப நீ எங்க அப்பா கிட்ட என்ன அனுப்பவில்லை, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
நான் உன்னை இப்போ உங்க அப்பா கிட்ட அனுப்ப முடியாது.
நான் எங்க வீட்டுக்கு போய் தான் உச்சா போவேன்.
நீ உச்சாலாம் வீட்டுக்கு போய் போக கூடாது, இங்க தான் போகணும்.
நான் இங்க போக மாட்டேன்.
நீ இங்க தான் போகணும்.
நான் இங்க போக மாட்டேன், நான் இங்க போக மாட்டேன். உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்.
என்னடி என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? அழுவு, இன்னைக்கு ஃபுல்லா நீ அழுதுகிட்டே இரு. உங்க டேடி வரட்டும், உங்க டேடி கிட்ட நீ சொன்னதை எல்லாம் நான் சொல்லுவேன்.
நான் கூட சொல்லுவேன்.
இங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், அவ எப்படி பேசுறா பாருங்க. நீங்க யாரும் அவளை பார்த்து எதுவும் கத்துக்க கூடாது. அவளை மாதிரி நீங்க பேசக்கூடாது மிஸ் கிட்ட, தப்பு, சரியா? சரி சரி, அலைய எல்லாரும் நிறுத்திட்டு முதல்ல ஸ்லேட் பென்சில் எடுத்துக்கிட்டு ஸ்லேட் எடுத்து ஏபிசிடி எழுதுங்க எல்லாரும்.
நான் எழுத மாட்டேன்.
நான் உன்கிட்ட பேசல, நீ என்கிட்ட பேசக்கூடாது. உங்க டேடி வந்து என்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் நீ முதல்ல என்கிட்ட நீ பேசணும். அது வரைக்கும் நீ எவ்வளவு நேரம் அழுவுறியோ அழுதுட்டே இரு. எல்லாரும் அலைய நிறுத்திட்டீங்கல்ல? எல்லாரும் எழுதுற வேலையை பாருங்க. நீ மட்டும் எழுதக்கூடாது, நீ அழுதுகிட்டே இரு.
நான் அழுதுகிட்டே தான் இருப்பேன் எங்க டேடி வர வரைக்கும்.
நீ அழுதுகிட்டே இரு. நீ சப்போஸ் அழைய நிறுத்தினாலும் நான் ரெண்டு போட்டு உன்னை அழ வைப்பேன்.